மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam. Maayan மயனை பொறுத்த வரைக்கும் இங்கே ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, எத்தனையோ ஆன்மீகம் சார்ந்த சோழி பிரசனத்தை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது 2024 பொறுத்த வரைக்கும் நிறைய கசப்பான அனுபவங்கள், ஏமாற்றங்கள் நாம் சந்தித்து வந்தாலும் கூட, நம்முடைய வாழ்வு மதில் மேல் பூனையாக இருந்தாலும் கூட, ஒரு தெளிவற்ற முடிவு எடுக்க முடியாத ஒரு காரண கட்டமாக இருந்தாலும் கூட, வலமா இடமா நேரா என்று ஒரு திடமான சிந்தனை, ஒரு நேரான ஒரு பாதையை நோக்கி நகர முடியாத ஒரு காலகட்டத்தில் 2025 பிறக்கின்றது. ஒரு மனிதன் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா, தாயோடு சுவை போனது, தந்தையோடு துணை போனது, மனைவியோடு மானம் போனது, குருவோடு எல்லாம் போனது என்பார்கள். ஆக குரு ஒருவர் இருந்து விட்டாலே, குருவினுடைய அருள் மட்டும் நமக்கு முழுமையாக கிடைத்து விட்டாலே இழப்பதற்கு எதுவுமே இல்லை. இழந்த எதுவாயினும் சில அந்த காலகட்டத்தில் நாம் பெற்றுவிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள் மனிதனுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கும் பலமும் பலகீனமும் உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்துல இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 வருட காலம் சோழி பிரசனம் பார்க்கிற ஒரு காலகட்டம். எத்தனை மனிதர்களை எல்லாம் என் வாழ்வில் சந்தித்திருக்கின்றேன். சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸ் என்பதை போல. அந்த வகையை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் கலங்கி போகின்றோம். யாரை நம்புவது? ஆண் பெண்ணையோ, பெண் ஆணையோ, பெற்ற தாயையோ பிள்ளையையோ, கட்டிய மனைவியோ கணவனையோ இன்று நம்ப முடியாத ஒரு காலகட்டம். நிறைய ஆசை வைக்கிறோம், நிறைய ஆசை வைக்கிறோம், நிறைய அன்பை தருகின்றோம். ஆனாலும் ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு பிரிந்து போகின்றவர்கள், நகர்ந்து போகின்றார்கள், புரியவில்லை. அக்னி சாட்சியாக செய்யக்கூடிய திருமணம் கூட ஒரு செல்லா காசாக போய்விடுகின்றது. பெற்ற தாய் பிள்ளைகளை புறக்கணிக்கின்றார், பிள்ளைகள் பெற்ற தாய் தந்தையரை புறக்கணிக்கின்ற ஒரு காலகட்டம். அப்ப நமக்கு பாதுகாப்பு என்ன? அதைத்தான் சொல்ல போகின்றேன். 2025, இந்த 2025 பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்துல பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகம். ஆயுட்காரகன் மட்டுமல்ல, கர்மகாரகன் என்றும் சொல்வார்கள். அதே நேரத்தில் பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை ஆகட்டும், அதே நேரத்தில் யோககாரகன் சொல்லக்கூடிய ராகு கேதுவாகட்டும், தேவகுருவாகிய பிரகஸ்பதியாகட்டும், கலத்திரகாரகன் சுக்கிரனாகட்டும், எந்த கிரகமா இருந்தாலும் கூட பலமும் பலகீனமும் ஆகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சில கிரகங்கள் எல்லாம் இப்ப குருவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 2025ல வக்ரகதியில் நகர்ந்து கொண்டிருக்கின்றார். சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகி அடுத்த சனி பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம்.
களத்தகாரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு 30-40 நாட்கள்ல மாறிட்டே இருக்காருங்க. புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தினுடைய செவ்வாயோ அற்புதமான ஒரு கிரகமா இருந்தாலும் கூட, பலம் வாய்ந்த கிரகமாக இருந்தாலும் கூட, அதுவும் இப்பொழுது வக்ர நிலையில் தான் இருக்கின்றார்கள். இப்படி கிரகங்கள் புரிபடாத ஒரு புதிராக இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் தான் இந்த 2025 விடுகின்றது. மேஷம் தொடங்கி மீனம் வரை, மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அதனுடைய கர்மாவுக்கு ஏற்ற பலனைத்தான் நாம் அனுபவிக்க போகின்றோம். ஒன்று மட்டும் சொல்லப்படுகின்றேன், ஒரு நல்ல துணை, ஒரு நல்ல துணை, தாய்க்கு பிள்ளையா, பிள்ளைக்கு தாயா, கணவனுக்கு மனைவியா, மனைவிக்கு கணவனா, இல்லை நண்பனா என்று பார்த்தா எதுவுமே ஒரு காலகட்டத்தில் ஒரு எதிர்பார்ப்பு நம்ம மேலே வைக்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்பு இல்லாத பொழுது நம்மை விட்டு நகர்ந்து போய்விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகாலம், புரிபடாத ஒரு காலகாலம், எதிர்பார்ப்பு நிறைந்த ஒரு காலகட்டம். வாழ்வை பொறுத்தவரை இந்த சனி பகவானுடைய சாட்டை அந்த வலையில் தான் இப்ப இருக்குங்க. ஆயுள்காரன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய முழுமையான ஆட்சி நிறைந்த ஒரு ஆண்டு தான் இந்த 2025. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தயவு தாட்சணியம் ஈவு இறக்கவே அற்ற ஒரு நிலையில் தான் இருப்பார். எதை கொடுத்தும் பெற முடியாது, எந்த யாசகமும் என்னோட பெற முடியாது. பொன்னையோ பொருளையோ மந்திரங்களையோ தந்திரங்களையோ ஹோமங்களையோ யாகங்களையோ பூஜைகளையோ எது செய்தாலும் அசைத்து கொடுக்காத ஒரு அற்புதமான சக்தியைத்தான் சனீஸ்வரனுக்கு சிவபெருமான் அளித்துள்ளார். அப்படிப்பட்ட அந்த ஒரு கிரகம் தான். இப்ப பாத்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு அவர் மாறுறார், கும்பத்திலிருந்து அவர் மீனத்துக்கு வருகின்றார். மேஷம் என்பது தலையாக இருந்தாலும் கூட, தலைவிதியாக இருந்தாலும் கூட, மேஷம் தொடங்கி அவர் மீனத்துக்கு வரும்போது அதான் பாதத்துக்கு வர, தலையிலிருந்து அவர் பாதத்துக்கு வர. அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பாதம் யாருடைய இடம் என்று பார்த்தால் குருவினுடைய இடம். குருங்க, குரு பகவானுடைய இடம். மீனம் யாருக்குரியது? குருவுக்குரியது. அந்த இடத்துக்கு வரும்போது சனியுடைய பாதிப்பு இல்லை. பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையா இருங்க. என்ன மழை அடித்தாலும் சரி ஒரு குடை வச்சுக்கிறோம், என்ன வெயில் இருந்தாலும் கூட பாதத்துக்கு ஒரு செருப்பு போட்டுக்கிறோம். அடர்ந்த காட்டுல தன்னந்தனியாக இருக்கும் பொழுது ஒரு துணை இருப்பது போல, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் கிடைப்பது போல, தவித்த வாய்க்கு கொஞ்சம் தண்ணீர் கிடைப்பது போல ஒரு சக்தி. தயவு செய்து ஒன்று சொல்லிக்கிற ஆசைப்படுறேங்க. என் வாழ்க்கையில சொல்வாங்க எல்லாருமே, அதாவது கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வருது. என்னுடைய அனுபவம் வாழ்க்கையில என்னுடைய அனுபவத்தை தான் சொல்ல முடியும். தெய்வம் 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 நேரில் வரும் என்று எதிர்பார்ப்பதை விட தெய்வம் வந்துட்டா நேரில் வந்துட்டா என்னங்க கேட்க போறோம்? பொன்னையும் பொருளையுமா, பதவியும் பட்டமா, அதெல்லாம் கால் தூசுக்கு பெறாது. அவனை பார்த்து விட்டாலே போதும், அத்தனையும் அடைந்த மாதிரி. அப்படி ஒற்ற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூணு பலம்: தேக பலம், தேக பலம், அடுத்தது மனோபலம், அடுத்ததுதான் தெய்வ பலம். நம்முடைய தேக பலம் குறையும் பொழுது, மனோபலம் நம்மை விட்டு நகரும் பொழுது, இந்த யாரும் பார்க்கணும்னா சிக்கென்று பிடித்து விட வேண்டும் இறைவன். இறைவன் தெய்வ பலம். அந்த தெய்வ பலம் எப்போ பாருங்க, இதுக்கு சரியான நேரம். எத்தனை ஆண்டுகள் நான் கஷ்டப்பட்டேன் சாமி, எத்தனை இழப்புகளை சந்தித்தேன், எத்தனை ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன், எத்தனை குழப்பங்களை என் வாழ்க்கையில சாமி. ஒரு விடியாதா, தினம் தினம் நான் ராசி வார ராசி பலன், மாத ராசி பலன், அந்த பயிற்சி இந்த பயிற்சி எத்தனையோ பார்த்து விட்டேன் சாமி, எத்தனையோ பரிகாரங்களை செய்து விட்டேன் சாமி, எத்தனையோ நதிகளில் நீராடி விட்டேன், எத்தனையோ ஆலய கதவுகளை தட்டி விட்டேன் சுவாமி. பிரச்சனை தீர்ந்ததான்னா காரணம் இருக்கு, கர்மா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த 2025 உங்களுக்கு ஒரு அருமையான ஆண்டு. இந்த 2025 ஆண்டு முயற்சித்து பாருங்கள். என் வாழ்க்கையில தன்னந்தனியாக தனி மனிதனாக போராடிய ஒரு காலத்துல, போராடுகின்ற ஒரு காலகட்டத்துல ஒரே ஒரு சக்திங்க, உடல் தேக பலமும் மனோபலமும் குறைந்த பொழுது தெய்வ பலம். அந்த தெய்வ பலம் என்னை காப்பாற்றியது. அந்த தெய்வ பலம் என்பதுன்னா இந்த ஒரு தெய்வங்க, இந்த ஒரே ஒருடைய வழிபாடு. காரணம், சனி பகவானும் வணங்கக்கூடியது. ஏன்னா சனி பகவான் யாருக்கும் பயப்படாட்டாலும் கூட தன் குருவை பார்த்து சற்று நடுங்குவார், தன் குருவை பார்த்து சற்று நகர்ந்து நிற்பார், தன் குருவை பார்த்து சற்று பணிவோடு நிற்பார். அவ்வளவுதான் பைரவர். அதுலேயே யாரு கால பைரவர், அதுலேயே யாரு கால சக்கர பைரவர். காலச்சக்கரத்தை தனது வலது கையிலே பிடித்து ஒரு அற்புதமான நிர்வாண தோற்றத்தில் இருக்கக்கூடிய முண்டகமாலை அணிந்த ஒரு அற்புதமான வடிவம் தான் கால சக்கர பைரவர். இவருடைய வழிபாடு 2025 பார்த்தீங்கன்னா 12 ராசி மேஷம் தொடங்கி மீனம் வரை உள்ள அத்தனை பேருமே சென்று வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா காலபைரவர் தான். என்னுடைய அனுபவங்க காலபைரவர். காலபைரவரை வழிபடும் பொழுதே அந்த பைரவருடைய பத்தினி என்று சொல்லக்கூடிய என் அன்னை வாராகியாகட்டும், என் அன்னை பிரத்யேகருடைய வழிபாடு நமக்கு துணை இருக்கிறது. ஒன்றுக்கு இரண்டு. அதனாலதான் இவர் தாய்மானம்னு நான் சொல்லுவோம். காலபைரவர் யாருன்னா ஒரு தாய்மானம், ஒரு தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக, நண்பனுக்கு நண்பனாக, உறவுக்கு உறவாக இருந்து நம்மை வைப்பவர். அந்திம காலத்திலே நம்மை அரவணைத்து செல்பவனை இவன் தான். முடிவலை இவன் பாதத்தை நோக்கிதானே போறோம். இந்த வருடத்தினுடைய சிறப்பை நான் சொல்ல போறேன். 2025 நம்மை காக்கக்கூடிய ஒரு சக்தி. நீங்க அரசியலாக இருக்கணும் சரி, ஆன்மீகமா இருந்தாலும், பொது வாழ்க்கையில இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில உங்களை யாராவது மிரட்டுறாங்களா, தொலைத்து விடுவேன் அழித்து விடுவேன் என்று உங்களை பயமுறுத்துகிறார்களா, அடிவயத்தில் ஒரு பலம் கலைந்த வாயுவா, தீராத நோயா, வாங்கிய கடனை அடைக்க முடியவில்லையா, கண்கலங்கி நிற்கின்றீர்களா, கவலைப்பட்டு நிற்கின்றீர்களா, இந்த தெய்வம் கால சக்கர பைரவம். திருத்தணி நமக்கெல்லாம் தெரியும், அறுபடை வீட்டில் ஒரு திருத்தணி. இந்த திருத்தணி முருகன் ஆலயத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் போனீங்கன்னா அகூர் என்ற ஒரு இடம். அந்த அகூர்ல பஸ் ஸ்டாப்ல இறங்கி கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அடர்ந்த வனம், அடர்ந்த வனம். அந்த அடர்ந்த வனத்துல மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன் ஆலயத்துல தான் பாதசனீஸ்வரருக்கு ஒரு ஆலயம். அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துல தான் இந்த கால சக்கர பைரவர் என்று ஒரு அற்புதமான ஒரு திருமேனி. பூமிக்கு அடியில 20 அடி ஆழத்துல கையிலே காலச்சக்கரத்தை வைத்துக் கொண்டு முண்டகமாலை அமர்ந்து கொண்டு, நான் இருக்கிற நீ ஏன் பயப்படுற, கவலைப்படாத, நவ கிரகங்களாகட்டும் உன் கர்மாவாகட்டும், உனக்கு நல்ல தசாபுத்தி இல்லையா, உன் விதிக்கேற்ற வினையை அனுபவிக்கின்றார, காப்பாற்ற யாரும் இல்லை என்று கலங்கி இருக்கின்றாயா, நிறைய இழப்புகளை சந்தித்து விட்டாயா, என் பாதம் பணி நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் இந்த ஆலயம். இந்த ஆலயத்திற்கு கொண்ட பூமிக்கு கீழே பூமியில் இருக்கக்கூடிய செவ்வாயில் பலம் பொருந்திய இந்த இடம் பக்கத்துல பார்த்தீங்கன்னா மனைவி ஆனா பஞ்சமுக பிரத்யங்கர அமர்ந்திருக்கின்றார். அற்புதமான ஒரு மந்திரத்தை என் குரு எனக்கு வழங்குகிறார். பிரம்மகால பைரவாய சிவகால பைரவாய பிரச்சண்ட ரூபா முண்டமாலா நிபூஷிதாய சர்வதோஷ சம்ஹராய சர்வ சத்ரு சம்ஹரணாய மகா கால சக்கர பைரவாய உக்ர ரூபாய ஊம்பல் சுவா. இந்த மந்திரம் இந்த 2025 அந்த மந்திரத்துல நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். தொடர்ந்து காலை மாலை இரு வேளை மனமுருக வழிபடப்படும். ஒரு முறை இங்க வந்து இந்த கால பைரவருக்கு அரளிப்பூ மாலையோ இல்லை எலுமிச்சம்பழ மாலையோ, ஆனால் எதுவுமே இல்லைனாலும் கவலைப்படாதீங்க. ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மனமுருக வழிபடுவீர்களானால் 2025 இருந்து கடந்த கால கசப்புகள் மலர்ந்து எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியான ஒரு தருணத்தை தரக்கூடியவன் இந்த காலச்சக்கர பைரவர் தான். அதாவது இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கடவுள்கள், நிறைய கடவுள்கள் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க, இல்லை. அதனால உற்று நோக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் மூடர்கள் அல்ல. அப்பா அம்மா இருந்தா மட்டும் போதாதுமா, சகோதரன் சகோதரி வேணும்ல, மாமா மச்சான் வேணும்ல, பெரியப்பா சித்தப்பா வேணும்ல, தாத்தா பாட்டி இல்லை. இந்த உறவு முறை, இந்த உறவை அங்கீகரித்து இந்த உறவின் மீது ஒரு நட்பு, ஒரு இறுக்கத்தை, ஒரு பிடிப்பை உருவாக்குவதற்கு தான் சிவ குடும்பினியாக உருவாக்கினார்கள். சிவனுக்கு மைத்துனராக நினைக்கிறோம். ஆதி இல்லாதவன், அனாதையானவன், ஒரு அது எங்குமே தோற்றம் இல்லாத வடிவில்லாத அந்த இறைவனை ஒரு வடிவத்தை கொடுத்து அவனுக்கு ஒரு நாமத்தை கொடுத்து நம்மை எல்லாம் இருக்க வைக்கின்றார்கள். இல்லை சிலை வழிபாடு தேவையில்லைன்னு சொல்றீங்களா? காரணம் இருக்கு. ஏன் அவர் உருவாக்கினாங்க? இறைவனை ஏன் சிலைக்குள் புகுத்த? கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும் சொன்னவன் கண்ணதாசன். அவன் மறைந்தாலும் கூட அவன் விதைத்த விதை இன்னைக்கும் மரமாக நிற்கின்றது. என் பையன் கேட்கிறான், அப்பா நான் வெளியில போனேன், தம்பி உங்க தாத்தா தாப்பா இந்த மரத்தை நட்டா இருப்பா, உங்க தாத்தா தாப்பா அந்த கோயிலுக்கு குடமுழுக்க பண்ணாரு, உங்க தாத்தா தாப்பா அந்த குளத்தை வெட்டினார், இந்த பள்ளியை அவர் தான் தொடங்கி வைத்தார், அரசியல் இப்படிலாம் இருந்தாருப்பா, ஆன்மீகத்துல உச்சம் தொட்டாருப்பா. அவருடைய மரணத்தின் தருவாயில இத்தனை லட்சம் பேர் கூடினார்கள், பல அழுது புரண்டார்கள் என்று கூறிய பொழுது என் தாத்தா யாரு நான் பார்க்கணுமே என்று அவர் கூறிய பொழுது என்ன செய்வீங்க? ஓடி போய் அவர் தாத்தாவுடைய படத்தை, நிழல் படத்தை காமிப்பீங்க. அதை மாதிரிதான் இறைவனுடைய விக்கிரகங்கள் எல்லாம். இந்த சக்திக்கு இந்த தெய்வம் ஒரு சக்தி, சூரியனுடைய சக்தி சோலாரா மாறுது, அது பேட்டரி சக்தியா மாறுது, அது ஒவ்வொன்றும் இயக்குகின்றது. அந்த சக்தியுடைய பிரதிபலன் தான், வடிவம் தான். அதாவது பலமும் வலிமையும் குறைந்திருந்தாலும் கூட சூரியனுக்கு இணையாகாது. அதைத்தான் இறைவன் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்தார்கள். அந்த வகையில ஒரு முறை காலச்சக்கர பைரவர், திரும்பவும் இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் சொல்றேன். ஒரு முறைக்கு இருமுறை, காலையில ஒரு 2 முறை, சாயங்காலம் ஒரு 2 முறை, நீங்க மனமுருக நம்பிக்கையோட சொல்ல, ஏதோ மந்திரம் சொன்னோம், அப்படிலாம் இல்லாம மனமுருக மந்திரம் என்றால் என்ன? மனமுருகி சரணடையணுங்க. இந்த காலத்துல யாகம் செய்வதற்கோ, ஹோமம் பண்ணுவதற்கோ, பூஜை புனஸ்காரங்கள் செய்வதற்கோ, நீண்ட தூர ஆன்மீக பயணம் செய்வதற்கோ பொருளும் மனமும் உடலும் இடம் தருவதில்லை. அப்போ ஒரு குரு அவர் தருகிற அந்த மந்திரம் இருக்கல்லவா, பிரம்மகால பைரவாய சிவகால பைரவாய பிரசண்ட ரூபாய முண்டமாலா விபூஷிதாய சர்வதோஷ சம்ஹராய சர்வ சத்ரு சம்ஹரணாய மகாகால சக்கர பைரவாய என்றெல்லாம் அவருடைய மந்திரங்களை நீங்கள் சொல்லி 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 மந்திரத்தோடு கரைந்து விட வேண்டும். மந்திரம், ஒரு மந்திரம் என்பது அதுதான். அதனாலதான் சொன்னாங்க தியான மந்திரம் இது, மூல மந்திரம் இது. மூல மந்திரம் மட்டும் சொல்லி கலைக்கும் பொழுது தியான மந்திரத்துக்கு வரணும். தியான மந்திரம் சொல்லிக்கும் பொழுது மூல மந்திரத்துக்கு ஒரு பெரிய இதெல்லாம் ஒரு இது ஏதோ கூடி களைவதல்ல ஆன்மீகம். அந்த வகையில ஒரு அற்புதம் 2025ல கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்துல நிம்மதியா பயம் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு அற்புதமான தெய்வம் கால சக்கர பைரவர். பைரவர்கள் நிறைய இருக்காங்க, எத்தனையோ பைரவர் இருக்காங்க. அதுல இந்த கால சக்கரத்தை கையிலே வைத்து காலத்தை இயக்குகின்ற ஒரு அற்புதமான பைரவர் காலச்சக்கர பைரவர். இவருடைய வழிபாடு 2025 பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய ஆட்சி நிறைந்தது. கர்மாவுக்கேற்ற பலன். நாம யாருக்கு கெடுதல் உடல் ரீதியா மன ரீதியா பண்ணாலோ, மனிதனுக்கு மட்டுமல்ல, உயிருக்கு மட்டுமல்ல, இயற்கைக்கும் தீங்கிழைத்தால் அதனுடைய பலன் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தரும். அந்த வகையில எல்லோரும் 2025ல இந்த இனிய நாளில் தொடங்குவோம். காலபைரவருடைய வழிபாடு, காலபைரவம் என்ற ஒரு அற்புதமான தெய்வத்துடைய வழிபாடு நம்மை காத்து நிற்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.